மத்தா யுசாஃபிருல் கிதாரு தாலி இலா கூலும்பு. மத்தாண்டால் எப்ப, யுசாஃபிரு பயணிக்கின்றது, எப்போது பயணிக்கின்றது, அல் கிதாரு தாலி அடுத்த புகையிரதம், இலா கொழும்பு கொழும்புக்கான அடுத்த நெக்ஸ்ட் அடுத்த புகையிரதம் எப்போது பயணிக்கின்றது. மதா யுசாஃபிருல் கிதாரு தாலி இலல் பரிஸ், பாரிஸ் பிரான்ஸ்ல இருக்கின்ற ஒரு நகரம். பரிசுக்கான அடுத்த ட்ரெயின் அடுத்த புகையிரதம் எப்போது பயணிக்கின்றது? மதா யுசாஃபிருல் கிதாரு தாலி இலா லண்டன், இலா லண்டன லண்டனுக்கான அடுத்த புகையிரதம் எப்போது பயணிக்கின்றது? எப்படி கேட்கலாம். மதா யுசாஃபிரு அல் கிதாரு தாலி இலா மதீனத்தி கண்டி, கண்டி நகரத்துக்கான அடுத்த ட்ரெயின் அடுத்த புகையிரதம் எப்போது பயணிக்கின்றது கேட்கலாம். யார்கிட்ட கேட்கிறது? முவல்லஃபுல் மஹத்தாட்ட அல்லது வாபித்ட்ட போய்த்து கேட்கலாம். முசாஃபிரூன்கள் பயணிகள் அல்லது ருக்காப் ராக்கிப் ருக்காப் பயணிகள் பேசஞ்சர்ஸ். ஃபி ஐ சாஅத்தின் யுசாஃபிருல் கிதாரு இலா கராச்சி, கராச்சினால் கராச்சி சரியா, அந்த சிட்டி. ஃபி ஐ சாஆ, ஃபி ஐ சாஆ என்றால் எத்தனை மணிக்கு, யுசாஃபிருல் கிதார் புகையிரதம் பயணிக்கின்றது, இலா கராச்சி கராச்சி நோக்கி புகையிரதம் எத்தனை மணிக்கு பயணிக்கின்றது. ஃபி ஐ என்று சொன்னால் அட் what time, எத்தனை மணிக்கு எந்த நேரத்துக்கு சரியா. ஃபி ஐ சாஅத்தின் தத்ருஸ், நீ எத்தனை மணிக்கு படிக்கிறாய். ஃபி ஐ சாஅத்தின் தனாமு, நீ எத்தனை மணிக்கு தூங்குறாய். ஃபி ஐ சாஅத்தின் தஸ்தைகிது, நீ எத்தனை மணிக்கு எழும்புகிறாய் அப்படி கேட்கிறது. ஃபி ஐ சாஅத்தின் யுசாஃபிருல் கிதார், புகையிரதம் எத்தனை மணிக்கு பயணிக்கும். ஃபி ஐ சாஅத்தின் யுசாஃபிருல் கிதாரு இலா வவுனியா, இடங்கள்ல பெயரை வவுனியாவுக்கான புகையிரதம் ட்ரெயின் எத்தனை மணிக்கு போகும், எத்தனை மணிக்கு அது போகுது பயணிக்கின்றது. மின் ஃபத்லிக் எக்ஸ்கியூஸ் மீ தஸ்கிரத்து சஃபரின் இலா கண்டி, கண்டிக்கான ஒரு பயணச்சீட்டை தர முடியுமா? மின் ஃபத்லிக் போய் கேட்கிறேன். மின் ஃபத்லிக் எக்ஸ்கியூஸ் மீ தயவு செய்து, தஸ்கிரத்து சஃபரின், தஸ்கிரத்து சஃபரின் முதாஃப் முதாஃப் இலைஹி ஒரு பயணச்சீட்டு டிக்கெட் சரியா. எங்க இலா கண்டி, கண்டிக்கான கண்டிக்கு செல்வதற்கான ஒரு பயணச்சீட்டை எனக்கு தர முடியுமா? மின் ஃபத்லிக் தஸ்கிரத்து சஃபரின் இலா பர்லின், ஒரு சிட்டியோட பெயரை, பர்லின் என்ற அந்த நகரத்துக்கு செல்வதற்கான ஒரு பயணச்சீட்டை உங்களால் தர முடியுமா தயவு செய்து. மதா யசிலுல் கிதாரு இலா மொஸ்கோ, மதா யசிலு எப்ப போய் சேரும், சரியா? மொஸ்கோவுக்கான புகையிரதம் எப்போது போய் சேரும் அல்லது வந்து சேரும் சொல்றதை போய் சேரும் தான் பொறுத்துங்க. மத்தா யசிருல் கிதாரு இலா மஸ்கோ. மஸ்கோன்றது ஒரு நகரம், மதீனத்து மஸ்கோ. மஸ்கோவுக்கான புகையிரதம் எப்போது போய் சேரும்? மத்தா யசிர் வசல் என்றால் வந்தடைந்தான் அல்லது சென்றடைந்தான். ஹல் யஜிபு அலைய அன் உபத்திலல் கிதார ஃபிஸ் சஃபர். பாருங்க, ஹல் யஜிபு அலைய என் மீது கட்டாயமாகுதா, அதாவது கட்டாயம் அவசியம் ஆகுதா. யஜிபு அலைய அன் உபத்தில, பத்தல கையர என்றால் சேஞ்ச் பண்றது, மாத்தினான், மாற்றினான். பாருங்க, ஹல் யஜிபு அலைய அன் உபத்திலல் கிதார, புகையிரதத்தை மாற்றுவது கட்டாயமாகுதா எனக்கு. எதுல? ஃபிஸ் சஃபர், பயணத்திலே. பயணத்திலே புகையிரதத்தை மாற்றுவது என் மீது கட்டாயமாகிறதா, என் மீது அவசியமா, அது மஸ்ட் ஆகுதான்னு கேட்கிறார். எப்படி கேட்கலாம்? ஹல் யஜிபு அலைய அன் அத்ருச, நான் படிப்பது கட்டாயமா அவசியமா? ஹல் யஜிபு அலைய அன் அஸ்ஹப இலா கொழும்பு அல் யௌம, இன்று நான் கொழும்புக்கு செல்வது கட்டாயமா? ஹல் யஜிபு அலைய அன் அக்ரஅ அல் குர்ஆன, குர்ஆனை ஓதுவது என் மீது கட்டாயமா அவசியமா அப்படி கேட்கிறது. மின் ஐ ரசீஃபின் யுகாதிருல் கிதார், எந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து புகையிரதம் செல்லும்? காதர் என்றால் விட்டு சென்றான், புறப்பட்டு சென்றது. பாருங்க, மின் ஐ ரசீஃப் எந்த நடைபாதை, எந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து புகையிரதம் கிளம்பி செல்லும், அது செல்லும். ஹல் தூஜது, ஹல் தூஜது அது உஜித, ஹல் தூஜத் யூஜது, இந்த குர்ஃபான்றது முஅன்னஸ், எனவே ஹல் தூஜத் குர்ஃபத்து நௌமின் பில் கிதார். குர்ஃபத்து நௌம்னு சொன்னால் ஸ்லீப்பிங் ரூம், படுக்கும் அறை. அப்ப புகையிரதத்திலே படுக்கும் அறை இருக்கிறதா? ஹல் தூஜது என்று சொல்லுவோம் மேலும், அல்லது ஹல் குர்ஃபத்து நௌமின் மௌஜூதத்துன் பில் கிதார், தூஜதுன்னு சொல்லாம ஹல் குர்ஃபத்து நௌமின் மௌஜூதத்துன் பில் கிதார், புகையிரதத்திலே ட்ரெயின்ல தூங்கும் அறை இருக்கிறதா என்று கேட்கிறது. இதெல்லாம் பயணிகள் கேட்கலாம். தாபித்ட முவல்லஃப். மின் ஃபத்லிக், எக்ஸ்கியூஸ் மீ, தத்கிரத்து ذهاب ஃபக்கத் இலா டில்லி, ஒரு ஒன் வே டிக்கெட், டில்லிக்கான ஒரு ஒன் வே டிக்கெட்டை தரையணுமா? தஸ்கிரத்து ذهاب ஃபக்கத்னால் செல்வதற்கான ஒரு டிக்கெட் மட்டும் எனக்கு தரையணுமா? எங்க செல்வதற்கு? இலா டில்லி, சரியா? டில்லிக்கு செல்வதற்கான ஒரு, டில்லிக்கு மட்டும் செல்வதற்கான ஒரு டிக்கெட் எனக்கு தர முடியுமா? எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்றேன். பிகம் சரீர், கட்டிலே உள்ளோம். في غرفة النوم في القطار, புகையிரதத்திலே படுக்கும் அறையில் காணப்படுகின்ற கட்டிலுக்கு எவ்வளவு எடுப்பீங்க? بكم السرير, بكم السرير, சரீர் என்றால் கட்டில். في غرفة النوم في القطار, புகையிரத்தில் இருக்கின்ற படுக்கும் அறையில் காணப்படுகின்ற அந்த கட்டிலுக்கு எவ்வளவு? சரியா? கட்டிலுக்கு நீங்க எவ்வளவு எடுப்பீங்க? ஃபில் கிதார், ஃபில் கிதார் என்றால் சரியா? ஹல் ஹாதா ஹுவல் கிதாரு இலா பர்லின், இதுதான் இந்த பர்லின் நகரத்துக்கான புகையிரதமாகும். சரியா? சரி. ஹல் ஹாதா ஹுவல் கிதாரு இலா பர்லின், பர்லின் நகரத்துக்கான புகையிரதம் இதுவா? ஹாதா ஹுவல் கிதார் என்று சொன்னால் இதுதான் புகையிரதம். This is the train. ஹல் ஹாதா ஹுவல் கிதாரு இலா பர்லின், இலா மதீனத்தி பர்லின், பர்லின் நகரத்துக்கான புகையிரதம் தான் இது. அப்ப இது கேள்வி தானே, சுஆல். ஹல் ஹாதா ஹுவல் கிதாரு இலா பர்லின், பர்லின் நகரத்துக்கான புகையிரதம் இதுவா, இதுதானா, இதுதானான்னு கேட்கிறார். மதா யுகாதிருல் கிதார், புகையிரதம் எப்போது செல்லும்? பாருங்க, எப்போது அது புறப்பட்டு செல்லும், விட்டு சென்று விடும் இந்த மஹத்தத்துல் கிதார்ல இருந்து. மத்தா தஸ்ஹபு என்று கேட்காம மத்தா யுசாஃபிர் கேட்கவும். இப்ப மத்தா யுசாஃபிருல் கிதார், மத்தா யுகாதிருல் கிதார் எல்லாம் ஒரே கருத்து தான். புகையிரதம் எப்போது பயணமாகும், எப்போது அது புறப்பட்டு செல்லும், காதரனால் அது விட்டு செல்லும். மத்தா யசிலுல் கிதாரு இலா பர்லின், பாருங்க அந்த பர்லின் நகரத்துக்கு எப்போது புகையிரதம் போய் சேரும், சென்றடையும். மத்தா யசில் அல் கிதார், புகையிரதம் எப்போது சென்றடையும். இஸ்மஹ்லி, பாருங்க லவ் சமஹ்த என்று சொல்ற மாதிரி இஸ்மஹ்லி, சமஹ என்றால் நிறைய கருத்து இருக்குது. ஒன்று சமஹ என்றால் மன்னித்தான், சரியா? இஸ்மஹ்லி என்னை மன்னித்து, லவ் சமஹ்த என்று சொல்ற மாதிரி, மின் ஃபத்லிக் என்று சொல்ற மாதிரி இஸ்மஹ்லி என்ன மன்னிச்சுக்கோங்க, எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்றதா. ஹல் யும்கினு அன் ஆமுர, என்னால் கட்டளை போட முடியுமா, என்னால் ஓர்டர் போட முடியுமா? அமர என்று சொன்னால், அமர என்று சொன்னால் கட்டளை இட்டான், ஓர்டர் போட்டான். அம்ருன் என்று சொன்னால் விடயம் சப்ஜெக்டுக்கும் சொல்றது, ஓர்டருக்கும் சொல்றது, கட்டளை. அம்ருன் அவாமிர், அம்ருன் உமூர் என்றால் மெட்டஸ் விடயங்கள், அம்ருன் அவாமிர் என்று சொன்னால் கட்டளைகள். இங்க அமர என்றால் அமரபி வரும், கட்டளை போட்டான், கட்டளை இட்டான், ஏவினான் என்று கருத்து. ஹல் யும்கினு அன் ஆமுர, அமுரதான் அது ஆமுர என்று நாங்கள் வாசிக்கிறது. அகல யகுலு அக்குலு அல்லது ஆக்குலுன்னு சொல்லலாம்.
சரியா? அந்த ரெண்டு அலிஃப் வருகின்ற போது நாங்க அ என்று சொல்லுவோம். அமுரு. உண்மையில ஹல் யும்கினு அன் அமுர, அதான் அன் ஆமுர என்று நாங்கள் வாசிக்க வேண்டும். அப்ப பாருங்க, ஹல் யும்கினு அன் ஆமுர, அதாவது உனக்கு ஏதாவது எனக்கு சொல்ல, அதாவது இந்த மாதிரி சொல்ல போறாரு. அப்போ மிச்சம் அந்த பணிவாக கேட்டுக்கொள்றாரு, உனக்கு ஏதாவது கட்டளை போட என்னால் முடியுமா? ஹல் யும்கினு அன் ஆமுர, இஸ்மஹ்லி மன்னிச்சுக்கோங்க, ஹல் யும்கினு அன் ஆமுர, என்னால் கட்டளையிட முடியுமா? அதாவது என்னால் உனக்கு ஏதாவது சொல்லிடுமா? என்னமோ சொல்ல போறார். அத்தகிது அன்ன ஹாதா மகானி, அத்தகிது நான் நம்புகிறேன், அத்தகத நான் நம்பினேன், அன்ன ஹாதா மகானி இது என்னுடைய இடம் என நான் நினைக்கிறேன். நீங்க ட்ரெயின்ல போனா அவங்களோட நீங்க டிக்கெட் புக் பண்ணிப்பீங்க, இல்லை டிக்கெட் எடுத்திருப்பீங்க, அவங்களோட அந்த சீட் நம்பர் இன்னொருத்தர் இருந்து கொண்டிருந்தால் திடீர்னு போய் எலும்புன்னு சொல்லாம கொஞ்சம் சொல்றது, அத்தகிது அன்னஹாதா மகானி, நான் நம்புறேன் இது என்னுடைய இடம் என்று. சரியா? இது என்னுடைய இடம்தான் என நான் நம்புகிறேன். அத்தகிது அதே மாதிரி நான் நம்புகிறேன், அன்ன ஹத்ரத, அதான் நீங்க இந்த ஹத்ரத்துன் சஆதா ஃபதீலான்னு சொன்னால் அந்த ரெஸ்பெக்ட் பண்ணி பேசுறதுக்கு பயன்படுத்துறது. அன்ன ஹத்ரத்துங்கிறது அன்னக்கட கருத்து. சரியா? நாங்கள் உஸ்தாதோட பேசுகின்ற போது, முதியோரோட பேசுகின்ற போது, அல்லது எங்களோட பதவியில உயர்நிலையில இருக்கின்ற ஒருத்தரோட பேசுகின்ற போது அன்னக்க என்று சொல்லப்படாது. சரியா? அன்ன சஆதத்தக், அன்ன ஹத்ரத்தக், அன்ன ஃபதீலத்தக்ன்னு ரெஸ்பெக்ட் பண்ணி பேசுறோம். அந்த மாதிரி அத்தகிது அன்ன ஹத்ரத்தக், சரியா, நான் நம்புறேன் நீங்க தஜ்லிசு ஃபீ மகானி, எனது இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என நான் நினைக்கிறேன். அத்தகிது அன்ன ஹதரத்தக தஜ்லிசு ஃபீ மகானி, நீங்க எனது இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என நான் நம்புறேன். சரியா? நான் போயிட்டு திடீர்னு இது என் இடம் எலும்புங்கன்னு சொல்லி எழுப்பாம ரெஸ்பெக்ட் பண்ணி கொஞ்சம் ஒரு அழகான முறையில சொல்றதுக்கு தான் அதை நாங்க யூஸ் பண்றது. ரைட். ஐன குர்ஃபத்துன் நௌம், எங்கே படுக்கும் அறை இருக்கிறது? ஐன குர்ஃபத்துன் நௌம், எங்கே படுக்கும் அறை இருக்கிறது? இது பாருங்க, அரபத்துன் நௌம் அல்ல, இது பிழை, குர்ஃபத்துன் நௌம்னு மாத்திக்கோங்க. அரபான்னு சொன்னால் அந்த சில்லு வண்டி ட்ரொலிக்கு நாங்கள் சொல்லுகின்றது. இது குர்ஃபத்துன் நௌம் ஃபி ஆஹிரில் கித்தார், புகையிரதத்தின் பிற்பகுதியில, இறுதியில, ஆஹிர்னால் உண்மையில லாஸ்ட், இறுதி, இன்னொரு கருத்துக்கு பிற்பகுதி, புகையிரதத்தின் பிற்பகுதியிலே படுக்கும் அறை இருக்கிறது. குர்ஃபத்துன் நௌம். ஐன குர்ஃபத்து தஆம், எங்கே சாப்பாட்டறை இருக்கிறது? ஐன ட்ரெயின்ல இருக்கும், நீண்ட தூரம் செல்கின்ற ட்ரெயின்ல எல்லாம் இருக்கும். ஐன குர்ஃபத்து தஆம், சாப்பாட்டு அறை எங்கே இருக்கிறது? ஃபில் முகத்திமா, முகத்திமான்னு சொன்னால் முற்பகுதி, முகத்திமான்னு சொன்னால் என்ன? முற்பகுதி. ஃபில் முகத்திமா, ஃபி முகத்தமத்தி, ஃபி முகத்தமத்தில் கிதாப், புகையிரதத்தின் பிற்பகுதி, பின்னுக்கு இருக்குது. சரியா? அயும்கினுனி, இது வரணும். அயும்கினுனி, இன்னொரு நா சேரணும் இந்த இடத்துல, சேர்த்துக்கோங்க. அயும்கினுனி என்னால் முடியுமா? அன் அனாம தஹ்த், ஹல் அஸ்ததீஉ இதானே பாருங்க. ஹல் இது வந்து அயும்கினுனி அன் அனாம என்னால் தூங்க முடியுமா? ஹல் அஸ்ததீஉ அன் அனாம மஅனாஹுமா வாஹித். தஹ்த் என்றால் கீழே, கீழே என்னால் தூங்க முடியுமா என்று கேட்கிறார். அயும்கினுனி அன் அனாம தஹ்த். சரியா? என்னால் கீழே தூங்க முடியுமா? அயும்கினுனி அன் அனாம ஃபில் வஸத், நடுப்பகுதியில் என்னால் தூங்க முடியுமா? தஹ்த் என்றால் கீழே, வசத் என்றால் அந்த சென்டர், நடுப்பகுதி, மத்தியில். அயும்கினுனி அன் அனாம ஃபௌக், மேலே தூங்க முடியுமா? ட்ரெயின்ல மேல கீழே அந்த மத்திய பகுதியில தூங்க முடியுமான்னு கேட்கிறோம். ஃபௌக் என்றால் மேல். சரியா? இந்த வசத்த தஹ்த ஃபௌக்கெல்லாம் வந்து தர்ஃபுல வார விஷயங்கள். ரைட். மதா நசிலுல் ஹுதூத, மதா நசிலுல் ஹுதூத, ஹத்துன் ஹுதூத் என்றால் எல்லைகள், போர்டர்ஸ். சரியா? ஒவ்வொரு நாட்டுக்கும் எல்லைகள் இருக்கும் இல்லையா? நிறைய கருத்து இருக்குது, வரையறைகள் இருக்குது. ஹுதூதுண்டா இந்த இடத்துல வந்து எல்லைகள். மத்தா நசிலுல் ஹுதூத, நாங்கள் எப்போது எல்லையை சென்றடைவோம் அல்லது வந்தடைவோம். சரியா? இன்னொரு நாட்டுக்கு செல்லுகின்ற போது ஒவ்வொரு உதாரணமாக சவுதியிலிருந்து கட்டாருக்கு வாரண்டால் சவுதியம் கட்டாருக்கும் இடையில ஒரு நிலப்பரப்புல எல்லைகள் இருக்கு. சரியா? ரைட். அப்ப மத்தா நசிலுல் ஹுதூத, நாங்கள் எப்போது எல்லைகளை வந்தடைவோம் அல்லது சென்றடைவோம். கம் யதூமு ஸஃபரு இலா பர்லின், பர்லின் என்ற அந்த நகரத்துக்கு, இது ஒரு சிட்டியோட பெயரை. கம் யதூமு, தாம என்று சொன்னால் தொடர்ந்திருந்தது, காலமெல்லாம் இருந்தது. தாஇமன் என்று சொல்வது தாஇமன் எப்போதும், தாஇமன் தௌமன் வளமையாக எப்போதும் என்று கருத்து. கம் யதூமு ஸஃபரு என்றால் எவ்வளவு காலம், இந்த பயணம் எவ்வளவு காலம் எடுக்கும், எவ்வளவு நேரம் எடுக்கும். சரியா? கம் யதூமு ஸஃபரு இலா, இது அலாவல இலா பர்லின், பர்லின் நகரத்துக்கான பயணம் எவ்வளவு காலத்தை எடுக்கும், எவ்வளவு நேரத்தை எடுக்கும். சரியா? ஹலில் கிதார் முத்தஅஹிருன், புகையிரதம் தாமதமாக இருக்கின்றதா, புகையிரதம் லேட் ஆகிக்குதா, வாரத்துக்கு லேட் ஆகிக்குதா? ஹலில் கிதார் முத்தஅஹிர், முத்தஅஹிர் என்றால் லேட், தாமதம். புகையிரதம் தாமதமாக உள்ளதா? ஹல் இந்தக்கும் ஷைஉன் லில் கிராஆ, ஹல் இந்தக்கும் ஷைஉன், உங்களிடத்தில் ஏதாவது இருக்கிறதா? இதெல்லாம் நல்ல யூசேஜஸ் எழுதிக்கோங்க. ஹல் இந்தக்கும் ஷைஉன், இதெல்லாம் பேசுறதுக்கு தேவையான விஷயங்களை லில் கலாம். டயலாக்ஸ் தேவைதான். ஹிவாராத்துக்கு உண்மையிலே ஹிவாராத்துனது என்ன, அது பேசுறது கலாம். ஹல் இந்தக்கும் ஷைஉன் லில் கிராஆ, ஹல் இந்தக்கும் ஷைஉன் என்றால் உங்களிடத்தில் ஏதாவது இருக்கிறதா?
பாருங்க, லில் கிராஅ வாசிப்பதற்கு உங்களிடத்தில் ஏதாவது இருக்கிறதா? ஹல் இந்தக்கும் ஷைஉன் லில் கிராஅ, வாசிப்பதற்கு உங்களிடத்தில் ஏதாவது உண்டா இருக்கிறதா? ஹல் இந்தக்கும் ஷைஉன் லில் அக், சாப்பிடுவதற்கு ஏதாவது உங்களிடத்தில் இருக்கிறதா? ஹல் இந்தக்கும் ஷைஉன் லிஷ்ஷுர்ப், குடிப்பதற்கு உங்களிடத்தில் ஏதாவது உண்டா? ஹல் இந்தக்கும் ஷைஉன் லில் கிதாபா, எழுதுவதற்கு ஏதாவது உங்களிடத்தில் இருக்கிறதா? பென்சில் பேனை சரிக்குதான்னு கேட்கிறது. ஹல் தூஜது ஹுனா அஷ்யாஉ லில் அக்லி வஷ்ஷுர்ப். பாருங்க, ஹல் தூஜது ஹுனா, அங்கே இருக்கிறதா, அங்கே இருக்கிறதா? உஜித யூஜது தூஜது அஷ்யா, அஷ்யான்றது முஅன்னஸ், குல்லு ஜம்மின் முஅன்னஸ். ஹல் தூஜது ஹுனா அஷ்யா, ஏதாவது விடயங்கள் அங்கு இருக்கிறதா? எதற்கு? லில் அக்ல் சாப்பிடுவதற்கு, வஷ்ஷுர் குடிப்பது. அப்ப குடிப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் அங்கே ஏதாவது உண்டா? ஏதாவது விடயங்கள் ஏதாவது சாப்பிடுறதுக்கும் குடிக்கிறதுக்கும் இருக்குதான்னு கேட்கிறது. ஹலில் அஷ்யா மௌஜூதத்துன் லில் அக்லி வஷ்ஷுர்புன்னு சொல்லுவோம். அல்லது ஹல் இந்தக்கும் ஷைஉன் லில் அக்லி வஷ்ஷுர்புன்னு சொல்லுவோம். எல்லாம் ஒரே கருத்து. அப்ப ஹல் இந்தக்கும்னு சொல்லாம ஹல் தூஜது ஹுனா அஷ்யா லில் அக்லி வஷ்ஷுர்ப், உண்ணுவதற்கும் குடிப்பதற்கும் பருகுவதற்கும் அங்கே ஏதாவது விடயங்கள் ஏதாவது இருக்கிறதா, இருக்கின்றனவா? மின் ஃபத்லிக், எக்ஸ்கியூஸ் மீ, ஹல் தூகிதுனி அஸ்ஸாஅத் அஸ்ஸாபிஅத சபாஹன் அௌகல, சாரி ஐகல யூகிது, அௌகல ஐகல யூகிது என்று சொன்னால் எழுப்பாட்டினான். தூக்கத்தில் இருக்கின்ற ஒத்தனை எழுப்பாட்டிற்கு தான் இஸ்தைக்கல என்று சொன்னால் கண் தூங்கினான். சரியா? சாரி, இஸ்தைக்கலனா கண் விழி தெளிந்தான், இஸ்தைக்கல் தூ. ஐக்கல என்று சொன்னால் தூக்கத்திலிருந்து எழுப்பாட்டு. ஹல் தூக்கிதுனி, என்ன நீங்க எழுப்பாட்டுவீங்களா? எத்தனை? அஸ்ஸாஅத் அஸ்ஸாபிஅ, இது மஃபூல் ஃபீஹி. ஃபிஸ்ஸாஅத்தி ஸாபிஆன்னு வராம டிரெக்டாக மஃபூல் செய்யும். பாருங்க, ஹல் தூக்கிதுனி அஸ்ஸாஅத அஸ்ஸாபிஅத சபாஹன், காலை 7 மணிக்கு என்னை நீங்கள் எழுப்பாட்டி விடுவீர்களா என்று கேட்கிறது. பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் சொல்றாங்க, மின் ஃபத்லிக், எக்ஸ்கியூஸ் மீ, 7 மணிக்கு, காலையில 7 மணிக்கு நீங்க என்ன எழுப்பாட்டுவீங்களான்னு கேட்கிறாங்க. சரியா? இது வந்து பாருங்க, தூக்கிதுனி என்னை நீங்க எழுப்பாட்டுவீங்களா? இப்ப ஃபிஸ்ஸாஆன்னு வராம தான் அஸ்ஸாஅத்த அது என்ன செய்யும்? மஃபூல், இது சொல்ல மஃபூல் ஃபீஹி டிரெக்டாக நஸ்பு செய்யும். பாருங்க, அஸ்ஸாஅத்த அஸ்ஸாபிஅத்தன்றது மானாஹு ஃபிஸ்ஸாஅத்தி ஸாபியா. இந்த ஃபீக்கு பதிலாகத்தான் மஃபூல் ஃபீஹி என்ன செய்யும்? முன்னால் நஸ்பு செய்யும். உதாரணமா சொல்லுமே, தஹல்து அல் பைத்த, தஹல்துல் பைத்த, தஹல வந்தால் இலா வரும் அல்லது ஃபீ வரும். வீட்டில் நான் நுழைந்தேன் எப்படி? தஹல்து ஃபில் பைத், அப்படித்தானே நாங்கள் எழுதணும். தஹல்து ஃபில் பைத், வீட்டில் நான் நுழைந்தேன். அப்ப மஃபூல் ஃபீஹில் எழுதுவதாக இருந்தால் பெரும்பாலும் தஹல வந்தால் டிரெக்டாக மஃபூல் ஃபீஹில் எழுதலாம். தஹல்துல் பைத்த, தஹல்து அப்ப அந்த பைத் ஏவார் என்று சொன்னால் ஃபீக்கு பதிலாகத்தான் அது என்ன செய்யுது, நஸ்பு செய்யுது. அதுக்கு நாங்க சொல்வது மஃபூல் ஃபீஹி என்று சொல்வோம். அது மாதிரிதான் நீங்க அஸ்ஸாஅத்த ஸாபிஅத ஃபிஸ்ஸாஅத்தி ஸாபிஆன்னு வராம ஹல் தூகிதுனி அஸ்ஸாஅத்த ஸாபிஅத சபாஹன், காலை 7 மணிக்கு நீங்க என்ன எழுப்பாட்டிடுவீங்களா என்று கேட்கிறாரு.